ஏர்ன் ஃப்ரம் ஹோம், வீட்டில் இருந்துகிட்டே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்க இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங். இதை யாருமே மறுக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆன்லைனோட குரோத் வந்து பயங்கர வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள் எல்லாருமே ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு கிராசரியாக இருக்கட்டும், கார்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஆர்டர் பண்ணி நேரடியாக வீட்டுக்கு வர வைக்கிறாங்க சில ஆப்புகள் மூலமாக. நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு மிச்சப்படுத்துறாங்க. இன்னைக்கு அலைஞ்சு திரிஞ்சு வாங்க வேண்டிய நேரத்தை மிச்சப்படுத்தி ஈஸியாக வந்து கிடைக்கிறதுக்கான வழியை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சில ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துட்டு இருக்கு. அமேசான், மந்த்ரா, ஸ்னாப்டீல், ஃப்ளிப்கார்ட், மீஷோ, இந்த மாதிரி நிறைய ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதில் ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டு கம்பெனி, தமிழன் ஆப்பு. ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் குரோம்பேட்டில் இருக்கு. இன்னைக்கு 3 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட மிகப்பெரிய லெவலில் பயங்கர வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கஸ்டமரை ஒரு என்டர்பிரினராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு தமிழன் ஆப் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய லெவலில் பெருமை. நம்ம ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ministry of corporate affairs, so MCA அப்படின்னு சொல்லுவோம். இதில் இன்கார்பரேஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ISO 9001 2015 அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். பிளே ஸ்டோரில் நம்மளோட ஆப் இருக்குது. ஆக்சிஸ் இந்தியான்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் A to Z எல்லா வகையான ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட இருக்குது, நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கம்பெனியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைம் மெம்பராக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பிரைம் மெம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 ஸ்டார்ட் கிட் இருக்குது. அதில் ஒரு சில கிட்டை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதில் ஃபர்ஸ்ட் கிட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உமன்ஸ் கேர் ஸ்டார்ட் கிட் 7100 ரூபாய்க்கு இருக்குது. 100 PV 5100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன். நாப்கின் வந்து 4200 ரூபா தராங்க. ஃபுட் பேட்ச் 1200, டோட்டல் வந்து 10500. 4700 ரூபா பேக் வந்து பார்த்தீங்கன்னா 60 PV 2100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன். நாப்கின் வந்து 2800, ஃபுட் பேட்ச் 1200, டோட்டல் வந்து 6100. இது வந்து பீரியட்ஸ் டயத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாப்கின் கிட்டு தான் இது. இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாரி பேக். ஸோ இது வந்து 6600க்கு டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 11000 ரூபாய்க்கு நம்மளுக்கு பெனிஃபிட் தராங்க. 4600க்கு 7800 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் தராங்க. ஃபுட் பேட்ச் நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் மென்ஸ் ஃபேஷன் கிட் வந்து பார்த்தீங்கன்னா 10200க்கு 12800 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு பெனிஃபிட் தராங்க. 6200க்கு 8200 பெனிஃபிட் தராங்க. இதில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஃபுட் பேட்ச் இருக்குது, டிஸ்கவுண்ட் கூப்பன் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராசரி பேக், நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்குறது மூலமாக இந்த பிஸ்னஸ் எடுத்துக்கலாம். 6200 ரூபா பே பண்ணால் 5000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மளிகை சாமான் கிடைச்சிருது. 3200 ரூபா டிஸ்கவுண்ட் கூப்பன். இதில் வந்து மஞ்சள் தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, மிளகு, துவரம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, இந்த மாதிரி வந்து எல்லா வகையான பொருளும் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருது. ஒரு பொருள் வாங்குறது மூலமாக நட்டம் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, மற்ற ஆப்புக்கும் நம்ம ஆப்புக்கும் சார் நான் அமேசானில் பொருள் வாங்குறேன், எனக்கு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் இருக்குன்னு. அங்கே வந்து பிராண்டட் ப்ராடக்ட் தர்றாங்க, நம்மளும் பிராண்டட் ப்ராடக்ட் தர்றோம். அங்கே லிமிடெட் டெலிவரி தான், ஃப்ரீ டெலிவரி கொடுப்பாங்க. நம்ம லைஃப் டைம் ஃப்ரீ டெலிவரி தர்றோம். அங்கே பிரைம் மெம்பர் வந்து வருஷம் வருஷம் பே பண்ணணும், நம்மளுக்கு வந்து பே கிடையாது.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம் வீடியோ பார்த்தா கூட அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். இங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஏர்ன் பண்ணுறோம். அங்கே ஒரு எண்ட் யூசர், இங்கே வந்து ஒரு என்டர்பிரினர் மாறுறோம். அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும்தான் அமேசானில் பண்ணுவோம், இங்கே வந்து இன்கம் வந்து வாங்குறோம். இதை தாண்டி referral income, team referral income, develop income, repurchase income, special income, award and recognition, free domestic and foreign trip, இது எல்லாமே இங்க கிடைக்குது. இப்போ இன்கம் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு பேர் ரெஃபர் பண்ணா போதும், நம்மளுக்கு 1000 ருபீஸ் இன்கம் கிடைச்சிருது. இப்போ அந்த லெஃப்ட் ஒருத்தர் ரைட் ஒருத்தர் சேர்ந்து புதுசாக ரெண்டு ரெண்டு பேர் கொண்டு வராங்க, 2000 கிடைக்குது. அந்த ரெண்டு பேரும் இப்போ 10 10 பேர் கொண்டு வரும்போது 10,000 கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 30 20ன்னு வரும்போது நம்மளுக்கு 20 ஈக்குவல் பண்ணி 20,000 கொடுத்துட்டு பேலன்ஸ் 10 வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அடுத்து அந்த 20 + 10 கேரி ஃபார்வர்டு சேர்த்து 30, புதுசாக 30, 30,000. 36 36 வரும்போது டைமண்ட் டைரக்டர், 60 60 வரும்போது பிரசிடென்ட் டைமண்ட் டைரக்டர். இது போல ஒரு ஐடிக்கு வாரம் 60,000 ரூபா வரைக்கும் நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியும். இது போல டெவலப் இன்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு. Tri side membership, U1 U2 U3 அப்படிங்கிற நம்ம பேர்லேயே 3 ஐடி போட்டுக்கலாம். இப்போ U2க்கும் U3க்கு மட்டும் வேலை பார்த்தா போதும். U2ல லெஃப்ட் ரைட்டுக்கு 10 10 பேர் 10,000 ரூபா இன்கம், U3க்கு லெஃப்ட் ரைட்ல 10 10 பேர் 10,000 ரூபா இன்கம், U1 ஆட்டோமேட்டிக்காக 20,000, டோட்டல் இன்கம் 40,000. அது போல 7 ஐடி ரெயின்போ பிளான் இருக்கு. U1 U2 U3 U4 U5 U6 U7. நம்ம வந்து U4 U5 U6 U7 இந்த 4 ஐடி வேலை பார்த்தா போதும். இப்போ U4லேருந்து U7 வரைக்கும் 5,000 5,000 வாரம் சம்பாதிக்கிற நம்ம முயற்சி பண்ணாலே போதும். 4 ஐடிக்கும் 20,000, U2 10,000, U3 10,000, U1 20,000, total income 60,000 ரூபா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர் ஆஃப் ஆக்சஸ். ஸோ நம்ம லீஸ்ட் பிரைஸ்ல வந்து மக்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்கறதா நம்மளோட நோக்கம். அடுத்து own vehicle delivery, offline shop வந்து ஏரியா வைஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போறோம். All process in one app, நம்ம ஆப்லேயே ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர், இ பிபிள் ரீசார்ஜ், இந்த மாதிரி எல்லா வகையான ப்ராசஸும் ஒரே ஆப்ல பண்றது மூலமா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இன்கம் இருக்கு. இப்போ இந்த டைமண்ட் அப்படிலாம் சொன்னோம் இல்லையா, பிரசிடென்ட் டைமண்ட் சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து முடிச்சிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை லைவாவே நம்ம ஃபேஸ்புக்கில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி அவங்களோட போட்டோ ஃபோன் நம்பரோட அப்லோட் பண்றோம். தேவைப்பட்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபோன் அடிச்சு கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ 3 இயர்ஸ் ஆயிடுச்சு நம்ம கம்பெனி ஆரம்பிச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கஸ்டமர் வந்து நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 15 பேர் 1.5 கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருக்காங்க. கார் ஏர்னர்ஸ் 60 பேர் இருக்காங்க. 2500 பேர் டைமண்ட் முடிச்சிருக்காங்க. ஆஃபீஸ் 60 இடத்துல இருக்கு. ஆஃப்லைன் ஷாப் சென்னையில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து பேசிவ் இன்கம். இன்னைக்கு ஒரு சில நிறுவனங்கள் தான் மட்டும் தான் சம்பாதிப்பாங்க, அந்த எம்டி அந்த ஓனர் மட்டும் தான் சம்பாதிப்பாங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியாது. ஆனால் ஆக்சிஸ் இந்தியாவில் ஒரு கஸ்டமருக்கும் பேசிவ் இன்கம் வந்து கிடைக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ திங்க் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை யார் உங்கள்ட்ட கொடுத்தாங்களோ அவங்களோட ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுங்க. Thank you so much. Wish all the best.